ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் யோவான் பத்து பதினான்கு பதினைந்து நல்ல ஆயன் நானே தந்தை என்னை அறிந்திருக்கிறார் நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன் அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன் என் நாடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன் வேரூன்றப்படாத அன்பால் உறவில் பிளவுகளும் விரிசல்களும் ஏற்படுகின்றன ஒருவரை சரியாக புரிந்து கொள்ளாததாலேயே குறைகளும் தவறுகளும் பெரிதாக தெரிகின்றன ஒருவரைப் பற்றி அறிந்து கொள்ள அறிவு அல்ல இதயம் வேண்டும் குடும்பத்தில் உள்ளவர்களையே அறிந்து வைத்திருக்கிறோமா என்பது யோசிக்க வேண்டிய கேள்வியாகிவிட்டது ஒருவரை ஒருவர் தெரிந்து வைத்திருக்கிறோமே தவிர அறிந்து வைத்திருக்கிறோமா கடவுள் நம்மை நம் பலவீனங்களோடு ஏற்று அன்பு செய்கிறார் என்றால் காரணம் அவர் நம்மை அறிந்திருக்கிறார் பகைமை உணர்வுகள் பிளவுகள் வெறுப்பு போன்றவை மறைந்து ஏற்றுக்கொள்ளுதல் விட்டு கொடுத்தல் மன்னித்தல் போன்ற பண்புகள் நம் மனதில் பூத்து குலுங்க வேண்டுமென்றால் உடனிருப்போரை அறிந்து கொள்ள ஆவல் கொள்வோம் ஜெபம் இயேசுவே என் அறியாமையால் பலரை இழந்து இருக்கிறேன் இழிவாக பேசியிருக்கிறேன் மண்ணையும் அன்பு செய்ய அருள்தாரும் அமேன் வியாழக்கிழமை காலை ஜெபம் ஓ பரலோகத்தில் பிரசனமாய் எழுந்திருக்கிற சர்வ வல்லவரான கடவுளே தேவரில் இருந்த பூலகத்திலும் ஜீவியன்களிலும் கடையனாயிருக்க என்னை ஒன்றாக படைத்து மதித்ததினாலே நான் அதிக வணக்கத்துடனே தேவரரை வணங்கி ஸ்துதிக்கிறேன் தேவரே எனக்கு தாராளமாய் என்றும் கெடாத ஆசீர்வாதங்களை பொழிந்திருப்பதினாலே நான் என் ஆத்மத்தின் முழு பலத்தை கொண்டு தேவருடைய நாமத்தை துதித்து புகழ்கிறேன் தேவருடைய நேசத்தினாலே என்னை தேர்ந்து கொண்டதற்கும் தேவருடைய சொந்த சாயலாக என்னை படைத்ததற்கும் தேவருடைய சுதனை கொண்டு என்னை மீட்டு இச்சித்ததற்கும் தேவரே என்னை சுத்திகரித்ததற்கும் என்னை உலகில் சகலவித தந்திர யுத்தத்தில் இருந்தும் என்னை விளக்கி காத்ததற்கும் மேலான காரியங்களில் என் எண்ணங்கள் செல்ல செய்ததற்கும் கடந்த ராத்திரியிலேயே என்னை பலவித அபயங்களில் விழ தேவருடைய தேவரிருடைய தயாபல பாதுகாவலில் வைத்திருந்து யாதொரு பொல்லாப்பு இல்லாமல் இதுவரையும் காப்பாற்றின சகாயத்திற்கும் தேவரே நமஸ்கரித்து வாழ்த்தி சுதிக்கிறேன் ஓ ஆண்டவரே எனக்கு தேவருடைய இரக்கத்தை இதுவிதமே இனிமேலும் செய்து வர சித்தம் கூர்ந்தரலும் தேவரீர் என்னை என் நித்திரையிலிருந்து எழுப்பினது போல் என் பாவத்திலிருந்து என் ஆன்மாவை எழுப்பியரலும் தேவருடைய கிருபையால் அணுதினம் நான் தேவருடைய திருச்சமூகத்தின் முன் பரிசுத்த சகல கீழ்ப்படிதல்களும் சரியாய் நடந்து கொள்வேன் ஓ இரக்கம் நிறைந்த கடவுளே இத்தினம் என்னை சகலவித கேட்டிலிருந்து அப்புறப்படுத்தி நான் சமாதான பாதையில் நடக்க எனக்கு வழிகாட்டியறலும் நான் செய்திருக்கும் தீர்மான பிரகாரம் தக்க தருணத்திலே ஸ்தன்மார்க்க விசேஷங்களை செய்துவதற்கு என் ஏற்பாட்டை பலப்படுத்தியறலும் நான் பாவத்தை கொள்ளும் தருணங்களில் விளக்கிவிடும் பிரதானமாய் என் அனுபவத்தால் என் ஆத்திமத்திற்கு மகா இடலராயிருக்கும் இவ்விதமே கொடிய பாவங்களை நான் கட்டிக்கொள்ளாமல் என்னை நீக்கி காத்தரலும் ஆண்டவரே நான் என் பலவீனத்தால் தேவரிரை மறந்து விடுகிறேன் தேவரிரோ என்றால் என்னை உமது ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறேன் நான் எத்தனை முறை என் சுவாபத்தில் துர்பலத்தால் பாவத்தில் விழுகிறேனோ அத்தனை முறையும் தேவருடைய இரக்கத்தின் சகாயத்தால் இப்பாவகத்திலிருந்து எழுந்தரிக்க அனுகிரகம் தந்தர்லும் நான் என் சீவிய காலத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சுறுசுறுப்பாய் செய்து பிரேர் சிநேகத்தோடு இருக்க செய்தரலும் தேவருடைய தயாலம் நிறைந்த திருவுள்ள செயற்பாட்டிற்கும் தேவருடைய திவ்ய பிரியத்தின் பிரகாரமும் அவ்வுலகத்தில் உண்டாகிற சகலவித துன்ப துரிதங்களையும் சிலுவைகளையும் நான் பொறுமையோடு அனுபவித்து சுமக்க செய்திருள்ளும் தேவருடைய ஆசீர்வாதம் என் கிரியின் பேரில் இருக்கட்டும் தேவருடைய கிருபை என் எத்தனங்களை நடத்தட்டும் என் வாழ்நாளின் முழு காலமும் என் இருதயத்தின் பிரதான நோக்கமுடனே தேவரைய மகிமை விருத்தியை அடைய சார்ந்திருக்கட்டும் பிறருக்கு நன்மை செய்யும் என் சொந்த ஆத்மத்திற்கு நித்திய இரட்சிப்பும் எங்கள் ஆண்டவராகிய ஏக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துநாதருடைய நாங்கள் அடைவோமாக ஓ ஆண்டவரே தேவரில் கட்டளையிட்டிருக்கிறதை நான் செய்ய எனக்கு உமது இரக்கத்தை தந்தரலும் உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஏவியர்லும் தேவரீர் விதிப்பதை நான் அனுபவிக்க எனக்கு கிருபி தந்தர்லும் நீர் அனுப்புகிற துன்பங்களை சகிக்க எனக்கு உதவியர்லும் சகல வல்லமை பொருந்திய கடவுளே பிதாசுதன் சுதன் சாந்து பேரில் இறங்கி என் இருதயத்தை எக்காலம் குடிகொண்டிருக்க கடவுது ஓ பரிசுத்த திருத்துவமே சர்வ சக்தியுள்ள கடவுளே பிதாசுதன் சுதன் ஹஸ்பரித்து சாந்துவாகி ஆண்டவரே தேவரீரை அடியே நமஸ்கரித்து ஆராதிக்கிறேன் தேவரிற்கு பொருத்தமில்லாதவர் பாவக்கரைகளை என் இருதயத்திலும் உமது சகல விசுவாசிகளின் இறுதிகளிலும் இருந்து விலகி போட நான் என்னை முழுவதிலும் தேவருடைய திவ்ய அதிகாரத்துக்கு உட்படுத்த தேவரே வணக்கத்தோடு மன்றாடுகிறேன் தேவருடைய பார்வைக்கு முன் நன்மை உள்ளவைகளாக காணப்படுகிற யாவற்றையும் எங்களுக்கு கட்டளையிட்டும் இவ்வுலகத்தில் நாங்கள் தேவரீர் சொல்லுகிறதை செய்து இவ்வுலகத்தில் தேவரீர் வாக்குத்தத்தம் செய்திருப்பதை அனுபவிக்க கடவோம் ஓ ஆண்டவரே நான் என் ஆத்மத்தையும் சரீரத்தையும் தகப்பன் தாயார் சகோதர சகோதரிகள் உறவின் முறையார் உபகாரிகள் சிநேகிதர்கள் அறிமுகமானவர்கள் இன்னும் என் வேண்டுதலுக்கு உரிமையானவர்கள் எவர்களோ அவர்களையும் தேவரிடத்திலே ஒப்படைக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையும் அதன் பரிபாலனத்தையும் அதில் காணப்பட்ட தலைவரையும் தேவருடைய வசத்தில் ஒப்புவிக்கிறேன் ஓ ஆண்டவரே சகலரும் தேவரரை கண்டடிந்து பூசித்து நமஸ்கரித்து தேவரரை நேசிக்கவும் இரக்கம் செய்தர்லும் பாவ பாதையில் நிற்போரையும் உத்தம வழிக்கு கொண்டு வந்து சேரும் இன்னமும் தேவரீரை அறியாமல் இருக்கிற தவறான மார்க்கங்களில் ஒழித்து அவர்கள் உண்மையான விசுவாசத்தை நாடவும் மீட்பை பெறவும் செய்தர்லும் ஓ ஆண்டவரே எங்களுக்கு உமது இரக்கத்தை தந்து எங்களை உமது சமாதானத்தில் வைத்தர்லும் எங்களுடைய சித்தம் அல்ல தேவருடைய சித்தம் நிறைவேற கடவது துன்பத்திலும் நிர்பாக்கியத்திலும் சோதனைகளும் உட்பட்டிருக்கிற ஆத்மங்களை தேற்றியலும் ஆத்ம சரீர வேதனைப்படுவர்களை அவ்வேதனையிலிருந்து நீக்கியறலும் கடைசியாய் தேவருடைய பரிசுத்த பாதுகாவலில் பூலோகம் முழுவதையும் ஒப்புவிக்கிறேன் உயிரோடு இருப்பவர்கள் பாவ விமோசனம் பெறவும் மறித்தவர்கள் நித்திய காலம் இளைப்பாற்றி அடைவும் கூர்ந்தர்ல தேவரீரை பார்த்து மன்றாடுகிறேன் பிரார்த்திக்க கடவும் சர்வேஸ்வர சுவாமி ஆச்சரியத்து கூறிய தேவ ரகசியமாகிய தேவ நற்கர் உம்முடைய திருப்பாடுகளின் ஞாபகம் எப்பொழுதும் எங்களிடத்தில் நிலைத்திருக்கிறக திருவுளமாணிறேன் தேவரீர் எங்களை ரச்சி அதன் பலனே அடியோர்கள் என்றென்றைக்கும் உணரத்தக்கதாக உமது திருச்சரீரமும் திரு ரத்தமும் அடங்கிய இந்த தேவத அனுமானத்தை நாங்கள் மிகுந்த பக்தி வணக்கத்துடனே அனுக்கிரகம் செய்தள்ள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம் ஆமென்